உங்கள் எல்லாருக்குமே எங்கள் வீட்டு அழகனை பற்றி தெரியும். சரியான அழகன் அவன், சரியான வாளும் கூட. ஆனால் இப்போ 2 வாரமாக அவருக்கு உடம்பு சரியில்லாமல் போயிட்டுது. திடீரென சத்தி எடுக்க தொடங்கிட்டார். ஒரு நாள், 2 நாள், 3 நாள் வச்சு பார்த்தோம், எப்படியும் மாறிடுமண்டு. அவர் இயற்கையோட இயந்து வாழாததால், அதாவது வீட்டுக்கு வெளியில் அவர் போய் வராததால் அவரால் அவருக்கு மருந்து செய்ய முடியாமல் போயிட்டுது. நார்மலாக விலங்குகள் என்பது தங்களுடைய நோயை தாங்களே தீர்த்து வைக்கக்கூடிய குணநலம் கொண்டவர்களாக இருக்கிறது வழக்கம். எங்களுடைய நாடுகளிலெல்லாம் நாய் பூனைக்கு உடம்பு சரியில்லை என்று சொன்னால் தாங்களே அதற்கேற்ற மூலிகை புல்களை சாப்பிட்டு அந்த உடல் நலத்தை சரி பண்ணி கொள்ளுவினம். இங்கே அப்படி இல்லை. ஆனால் அழகனுக்கு உடம்பு சரியில்லாமல் போனோன்னே நாங்கள் டாக்டர்கிட்ட கொண்டு போக வேண்டிய கட்டாயம் ஆயிட்டுது. உங்களுக்கு தெரியும், வெளிநாட்டில் இந்த மிருக வைத்தியர்கிட்ட போனால் என்ன நிலைமை என்று. ஒருக்கா கூட்டி கொண்டு போனோம், அவருக்கு சரி வரையில் 2 ஊசி போட்டு மருந்து தர்றதுக்கு 130 யூரோ எடுத்துச்சினோம். ஆனால் அவர் குணம் ஆகையில் மறுபடியும் கொண்டு போக வேண்டிய கட்டாயம். அங்கே வச்சு பிளட் டெஸ்ட் எடுத்து அவருக்கு என்ன பிரச்சனை என்று பார்த்துட்டு எங்கள்கிட்ட தரையக்க 250 யூரோ பில்லையும் தூக்கி தந்துச்சினோம். பிறகு என்ன தலையில் கையை வச்சு கொண்டு அழுதழுது வீட்டை வந்தது தான். அழகன் முக்கியமாக காசு முக்கியமான்னு பார்க்க எங்களை பொறுத்த வரைக்கும் ரெண்டும் முக்கியம்தான். அழகன்ற உயிர் முக்கியம். ஆனால் இவ்வளவு பணத்தை எங்களால் செலவழிக்க முடியாத நிலையும் எங்களுக்கு இருக்குது. நாட்டிலிருந்து இங்கே வந்ததுக்கு ஒரு பக்கம் நாட்டு பிரச்சனை காரணமாக இருந்தாலும் எங்களுடைய வாழ்வியல் முறை இந்த நாட்டில் இன்னும் தரமான முறையாக இல்லை. நாங்கள் பெரிய சம்பளத்தோடு இங்கே வேலை செய்கிறதில்ல. ஆகவே 500 யூரோ எங்களுக்கு இந்த மாதம் அழகனுக்காக செலவாயிட்டது. ஆனால் இப்போ அவர் உடல் நலம் தேறி மெல்ல மெல்ல சாப்பிட தொடங்கிட்டார். சக்தி நின்றுட்டுது. ஆனால் இந்த 2 கிழமையாக அவர் மெலிஞ்சு அப்படியே ஒரு சின்ன குட்டி பூனை குட்டியாக வந்துட்டார். மெலிஞ்சு எலும்பு மட்டும் அவரில் இருக்கிற மாதிரி. எப்படியோ அவரை காப்பாற்றிட்டோம் என்ற ஒரு மகிழ்ச்சி எங்கள்கிட்ட இருக்குது. ஒரு பக்கம் அழுகையுமா இருக்குது. இதை உங்கள்கிட்ட சொல்லி அழலாம் என்று தான் நான் இந்த வீடியோவை செய்கிறேன். நீங்களும் எங்களோட சேர்ந்து அழ முடியும் என்றால் எங்களுக்கு உதவியாக சேர்ந்து அழுவீங்கள் என்ற நம்பிக்கையோடு உங்கள்கிட்ட விடப்படுறேன். நன்றி, வணக்கம்.